Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏழாம் தேதியாகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ப ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம், Hebrews chapter six verse ten. ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் எதையும் மறந்து போகிற தேவன் அல்ல. கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஆண்டவருக்காக நம்ம செய்கிற சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் அதை மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவே அல்ல. ஆமென். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம நம்ம எவ்வளோ காரியங்களை கிறிஸ்துவின் நிமித்தமாக நம்ம செய்கிறோம் இல்லையா? அதைத்தான் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். உங்கள் கிரியையை, நீங்கள் செய்து வருகிற கிரியைகள், நீங்கள் அநேக கிரியைகள் செய்கிறீர்களே, உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும். எவ்வளோ பரிசுத்தவான்களுக்கு நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள். எத்தனையோ தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு, பாஸ்டர்ஸுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு, சக பரிசுத்தவான்கள், சபையில் இருக்கிற சக விசுவாசிகளுக்கு நீங்கள் செய்கிற உதவிகள், இதையெல்லாம் மறந்து விடுகிறதற்கு கர்த்தர் அநீதி உள்ளவர் அல்ல. ஆமென். அதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கலாம். நீங்கள் ஆண்டவருக்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசம், அதான் நம்ம வாசிக்கிறோம். தமது நாமத்திற்காக, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த நாமத்துக்காக நீங்கள் காண்பித்த அன்புள்ள பிரயாசம், அ லேபர் ஆஃப் லவ். பிரயாசப்படுகிறோம் அநேக காரியங்களில நம்ம பிரயாசப்பட்டு அன்பின் நிமித்தம் நாம் செய்கிறோம். வேற எதுக்குமே இல்லை. இன்னைக்கு நம்ம சம்பளம் வாங்குறதுக்கு காரணம் என்ன? நம்ம வேலை செய்கிறோம், நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. வாரம் முடிஞ்ச உடனே, இல்லை டூ வீக்ஸ்க்கு ஒன்ஸ், இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை என்ன செய்கிறாங்க, நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. தேவனுக்கு ஊழியம் செய்யும்போது நம்மளுக்கு சம்பளம் கிடைப்பது இல்லை, தேவன் அதற்கு பிரதிபலனை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒருத்தர் சிக்கா இருக்கிறாங்கன்னா அவங்கள போய் பார்க்குறோம், அவங்க விற்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சில காரியங்களை நம்ம செய்கிறோம். என்ன நம்மளால முடியுதோ நம்ம அதை செய்ய நினைக்கிறோம் இல்லையா? ஒரு ஒருத்தருக்கு சமைச்சு கொண்டு போகிறோம், ஒருத்தர் ஆ எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு கார் வசதிகள் இருந்தால் கூட்டிகிட்டு போகிறோம், ஏதாட்டியாவது பேசணுன்னா பேசி ரெக்கமெண்ட் பண்ணுறோம், வேலைக்காக ரெக்கமெண்டேஷன் வாங்கி கொடுக்குறோம், இவங்க நல்லவங்க வேலை செய்வாங்க, ஒரு வேலை போட்டு கொடுங்க, ஒரு வேளை நம்மளுக்கு அந்த அனுகூலங்கள் அந்த அந்த சான்சஸ் இருந்துச்சுன்னா நம்ம செய்கிறோம், எவ்வளோ செய்கிறோம். தேவனுடைய பரிசுத்தவான்களை வீட்டில் வச்சு உபசரிக்கிறோம், அவர்களுக்கு உணவு சமைத்து கொடுக்குறோம், எவ்வளோ பண்ணுறோம் இல்லையா? பிரியமானவர்களை, சபையில் வந்து எவ்வளோ ஊழியங்களை நம்ம செய்கிறோம். அதெல்லாம் தேவன் மறந்து விடுகிறவர் அல்ல, அவர் அநீதி உள்ளவர் அல்ல. அல்லேலூயா. அன்னைக்கு ஒருவேளை மனிதர்கள் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணாமல் இருக்கலாம், ஒருவேளை பாஸ்டர்ஸ் அதை பார்க்காம இருக்கலாம், சபைக்காக நீங்கள் செய்கிற அநேக காரியங்களை பாஸ்டர்ஸ்மாருக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அதுக்கு தகுந்த ரெக்கக்னிஷன் கிடைக்காம இருக்கலாம், அதுக்குரிய அப்ரிசியேஷன் கிடைக்காம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார். ஆமென். எலிசாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவர் எலியாவுக்கு தண்ணீர் வார்த்தவர் என்று சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். தண்ணீர் வார்த்தவர்னா யாரு? எலியா சாப்பிட்டு முடிச்ச உடனே அவருக்கு ஒரு பாத்திரத்துல தண்ணியை கொண்டு வந்து கை கழுவ வச்சவர் பிரியமானவர்களே. அப்போ அவர் என்ன ஒரு லெவல்ல இருந்திருக்கிறார்ல. அப்படி யாரு செய்வா? ரொம்ப கீழே சர்வெண்டா இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி செய்வாங்க. அப்படி இருந்த எலிசாவை தேவன் எலியாவுக்கு பின்பு அவருடைய ஸ்தானத்துல தீர்க்கதரிசியாக அமைத்ததை நம்ம அறிந்திருக்கிறோம். இப்போ நம்ம செய்கிற சின்ன சின்ன காரியம், ஒரு சின்ன பாத்ரூமை கழுவுகிறது இல்லையா, வீட்டு சபையை பெருக்குகிறது, கூட்டுகிறது, சபைக்கு தேவையான காரியங்களை செய்து கொடுக்கிறது, எத்தனையோ காரியங்கள் நற்கிரியைகளை நீங்கள் செய்து வருகிறீர்கள். தேவனுடைய தேவனுக்காக, தேவனுடைய ஊழியத்திற்காய், தேவனுடைய சபைகளுக்காய், கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்காக நீங்கள் செய்கிற சகலவற்றையும் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆண்டவர் நிச்சயமா உங்களை ஆசிர்வதிப்பார். ஆண்டவர் அதை மறந்து விடுகிற தேவன் அல்ல. கர்த்தர் எல்லாவற்றையும் ஞாபக புஸ்தகத்தில் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு. அதற்கேற்ற பிரதிபலனை, ஆசிர்வாதத்தை கட்டாயமாய் கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. தேவனுடைய தேவனுக்காக நம்ம செய்கிறதுல நம்ம உற்சாகமாக நம்ம செய்ய வேண்டும். ஆமென். ஏதோ ஒண்ணு ஆதாயத்துக்காக நம்ம யாரும் அப்படி செய்யறதில்ல. அந்த மாதிரி நம்ம செய்யாம தேவனுடைய சமூகத்துல நம்ம காட்டும் பொழுது அதற்குரிய பலனை கட்டாயம். ஒருவேளை ஆண்டவர் பணத்தை கொண்டு நம்மளை ஆசீர்வதிக்கிறனாலும் பண பணம் கொடுக்க முடியாத எத்தனையோ ஆசீர்வாதங்கள் தேவனிடத்துல உண்டு. ஆமென். அந்த அந்த ஆசீர்வாதத்தினால் தேவன் உங்களை நடத்துவார். ஒருவேளை நம்ம செய்த நன்மைகளை ஜனங்கள் கூட மறந்து போயிடலாம். சில நேரத்துல அப்படி நடக்கும், அப்படிதானே? எல்லாருக்கும் அந்த அனுபவங்கள் இருக்கும். நம்ம நூறு நல்லது செஞ்சிருப்போம், ஒரு சின்ன காரியத்துல நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம், இல்லை கோவமா பேசியிருப்போம், இல்லை ஏதோ ஒன்று அவங்கள வந்து ஹர்ட் பண்ற மாதிரி ஒரு ஒரு சில நேரங்களில நம்மளால நம்ம நடந்திருப்போம் நம்ம சூழ்நிலைகள் நிமித்தமாக.
ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நூறு நல்லதையும் மறந்துடுவாங்க. அந்த ஒரு சம்பவத்தை என்ன செய்து கொள்ளுவாங்க, பிடித்து கொள்ளுவார்கள். இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க, இப்படி நடந்துக்கிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க. இல்லை, அது மனித சுபாவம். மனிதர்கள் எப்படி நன்மைகளை ஈஸியா மறந்துடுவோம். நம்ம எல்லாருமே அப்படிதான், யாருமே அதுக்கு விதி விலக்குன்னு சொல்ல முடியாது. நன்மைகளுக்கு நம்ம நன்மைகள் வந்து நம்ம மனசுல நிக்கிறதே கிடையாது. ஆனா ஏதாவது ஒரு சின்ன தீமை, ஒரு மிஸ்டேக் பார்த்துட்டாங்கன்னா அதை தான் அவங்க மனசுல நம்ம மனசுல நிக்குது. ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. ஹல்லேலூயா. நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு குறித்து வைத்து அதெல்லாம் பார்க்கிற தேவன் மாத்திரம் அல்ல, அதை மறந்து விட மாட்டார். ஆமென். கர்த்தர் நினைவுல வச்சிருக்கிறார். எப்போ உங்களை உயர்த்தணுமோ, எப்போ உங்களுக்கு உதவி செய்யணும் ஆண்டவருக்கு தெரியும். எசேக்கியா ராஜா வியாதியில படுக்கும்போது ஒரு ஜெபம் பண்றாரு. அந்த எசேக்கியா ராஜாவுடைய ஜெபத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அவ அந்த தீர்க்கதரிசி வந்து அவனுடைய காரியெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ அவ்வளவுதான், நீ ஒழுங்குபடுத்திக்கோ, உன் வாழ்நாள் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அப்ப எசேக்கியா ராஜா என்ன செய்யறாருன்னா, அவர் சுவர்புறமா திருப்பி அழுறார். அழும்போது அவர் சொல்றாரு, ஆண்டவரே உங்க நாமத்து நிமித்தம் நான் செய்த நற்கிரியைகளை நினைத்தருளும் ஆண்டவரே. எவ்வளோ காரியங்களை நான் செய்தேனே ஆண்டவரே, எவ்வளோ பாகால் தோப்புகளெல்லாம் நான் உடைத்து ஒன்றில்லாம ஆக்கின ஆண்டவரே, விக்கிரங்களெல்லாம் உடைச்சு போட்ட ஆண்டவரே, அதெல்லாம் நீங்க நினைத்தருளுங்க. ஆண்டவர் நினைத்தருளுனாரா? மறந்துட்டாரா? அவர் மறக்கல இல்ல பிரியமானவர்களே. தீர்க்கதரிசி அப்படி படிக்கட்டு கூட போல, கேட்டு கூட போல, இம்மீடியட்டா ஆண்டவர் அனுப்புறார், திரும்பி போ, நான் தான் சொன்னேன், ஆனா இப்போ நான் மாற்றுகிறேன், பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுக்கிறேன், அவங்ககிட்ட போய் சொல்லுன்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புனார். ஆமே. எவ்வளோ உண்மையான தேவன் அல்லவா, எவ்வளோ நல்ல தேவன் அல்லவா. சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், தீங்கு நாளிலே கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். வியாதி படுக்கையில அவர்களை கர்த்தர் மாற்றுவார். சிறுமைப்பட்டவர்கள் மேல சிந்தையா இருக்கிறவர்கள் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். அவர் எதையும் மறந்து விடுகிற அநீதி உள்ள தேவன் அல்ல. அதனால ஜனங்க என்ன சொல்றாங்களோ, நம்மளால நம்ம நன்மை செய்து நம்மளை தூஷிக்கிறவங்க அநேகர் இருக்கலாம். நன்மை செய்து சோர்ந்து போனவர்கள் அநேகர் நீங்க இருக்கலாம். ஆனா தேவனுக்காக செய்யுங்க, மனுஷங்களுக்காக செய்யாதீங்க. இன்னைக்கு நம்மளை அப்ரிஷியேட் பண்றவங்க நாளைக்கு நம்மளை தூஷிக்கிறதுக்கு இம்மீடியட்டா தூஷிப்பாங்க. அப்படிதான் இன்னைக்கு உலகம் இருக்குது. ஆனா கர்த்தர் அதை பார்க்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் மறக்க மாட்டார். மத்தவங்கெல்லாம் மறந்து போயிருவாங்க. பெருசா என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க இல்ல? சில நேரத்துல அப்படி கேட்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, என்ன பெருசா பண்ணிட்டீங்க, என்ன பெருசா கொடுத்துட்டீங்க எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தேவன் அதை மறந்து விடுகிறவர் அல்ல. அதற்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். இந்த நாள்ல தேவன் கொடுத்த இந்த எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம், ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்தின் நிமித்தம் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?